பல்லடம் பேருந்து நிலையத்தில் நள்ளிரவில் நடந்த சம்பவம் மது போதையில் திருநந்தைக்கும் இளைஞருக்கும் ஏற்பட்ட தகராறில் திருநங்கைக்கு தலையில் வெட்டு ஒருவர் கைது டோட் மேலும் ஒருவர் தலைமறைவு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சின்னையா கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் ஹாரோன் பாஷா இவர் கோவை உக்கடத்தில் ஆட்டோ ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார் நேற்று இரவு ஹாரோன் பாஷா தனது நண்பருடன் மதுபோதையில் பல்லடம் பேருந்து நிலையத்தில் இருந்தபோது அங்கு வந்த அம்சா என்ற திருநங்கையும் மதுபோதையில் போதையில் ஹாரோன் பாஷாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் உற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த ஹாரோன் பாஷா தான் வைத்திருந்த கத்தியால் திருநங்கை அம்சாவின் தலையில் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளார் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் காவல்துறையினர் பலத்த காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்த அம்சாவை மீட்டு சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் மேலும் தப்பி ஓடிய ஹாரோன் பாஷா என்பவனை போலீசார் கைது செய்துள்ளனர் மேலும் தலைமறைவாக உள்ள காளிதாஸ் என்பவனை தேடி வருகின்றனர் டோட் மேலும் ஹாரூன் பாஷா மீது ஏற்கனவே ஐந்து வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது